ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்னி பொடி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, என்னென்ன பொருட்கள் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க பொடி இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த பொடி. இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு கெடாமல் அப்படியே இருக்குங்க. அன்னன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற சட்னி மாதிரியே இருக்குங்க. நம்ம வந்து அது டிஃப்ரெண்ட்டே தெரியாது, மாற்றமே இருக்காது, அதே மாதிரி இருக்கும். அந்த சட்னி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். இதே மாதிரி நம்ம பாட்டிலில் போட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைன்றப்போ நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சட்னி பொடி எடுத்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடுகு, காஞ்ச மிளகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இதில் போட்டுடலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு இது நம்ம அரைச்சி சண்டே டைமில் நம்ம அரைச்சி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நூற்றி ஐம்பது வேர்க்கடலை எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே நூற்றி ஐம்பது கிராம் உடச்ச கடலை அதே மாதிரி வறுத்து இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். இருபது வத்தல் மிளகும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கல் உப்பும் போட்டு இந்த மாதிரி வறுத்து தட்டில் போட்டுக்கலாம். நூறு கிராம் உளுந்து வறுத்து போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் வந்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, அரை முடி வரும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அதையே போட்டுட்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த தண்ணி அந்த தண்ணி ஈர்ப்பு போகிற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நல்லா சூடு ஆறட்டுங்க. இது சூடு ஆறிட்ட பிறகு தான் நம்ம இதை நம்ம பொடி பண்ணலாம் மிக்சியில் போட்டு. இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும்னு அப்படியே வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டுட்டு இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது இருக்குங்க. நீங்கள் வீக்லி வீக்லி இதை அரைச்சி வச்சா கூட நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்பப்போ வந்து தேங்காவை துருவணும், மிக்சியில் போட்டு அரைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக செஞ்சு வச்சிங்கன்னா சண்டே டைமில் ஆஃபீஸ் போகிறவங்கள சண்டே டைமில் இதை மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் நீங்கள் வந்து அப்பப்போ வேணுன்றப்போ சட்னியை கரைச்சி ஊற்றி ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம பாருங்கள், மூணு கரண்டி அந்த சட்னி பவுட்ரு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகு தாளித்து போட்டு பாருங்கள், சூப்பராக செமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.